Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6720 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 92 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 6720 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6750, 6800 ரூபா கூட அதிகரிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல 92 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு 93 ரூபாயை அதிகரிக்கலாமேங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. செப்டம்பர் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. பொருளாதார வல்லுநர்களும் அதற்கு தகுந்த மாதிரி தான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. 5 வருஷத்துல இந்த ரேட்டு வந்து அப்படியே டபுளா மாறலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து 5 வருஷத்துல அப்படியே டபுளா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, அந்த நகையில வந்து 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கம் வாங்கும்போது ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கி அதுக்காக டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா wastage வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடைகள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா போட்டுட்டு தான் குறைக்கிற மாதிரி அவங்க குறைக்கிறாங்களே தவிர, அதுக்கு இப்போ 6% வேஸ்டேஜ்னு வைங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு, அதை வந்து இவங்க 12ஆ போட்டுட்டு 10ஆ குறைப்பாங்க. அவங்களுக்கே கிட்டத்தட்ட 4% அதிக லாபத்துல தான் விற்கிறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏத்தி போட்டுட்டு குறைச்சாதானே மக்கள் வாங்குவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கடையை போல 2 கடையை போய் பார்த்துட்டு நகைகளை வாங்குங்கிறது என்னுடைய கருத்து. நான் சொன்ன இந்த வீடியோ, தங்க விலை பத்தி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.